என் பேர் சங்கரி. நான் வந்து வைத்தீஸ்வரன்கோயில் குருஞான சம்பந்த மிஷன் மெட்ரிக் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ 10th முடித்தேன். 10th result இன்னைக்கு வந்துச்சு. நான் வந்து 500க்கு 497 வந்து ஸ்கோர் பண்ணேன். இது வந்து இதுக்கு எல்லாமே என்னோட டீச்சர்ஸ் மட்டும்தான் இதுக்கு ரீசன். அப்புறம் வந்து ஸ்கூலில் எனக்கு கொடுத்த சப்போர்ட், செக்ரட்டரி சார், அதுக்கப்புறம் பிரசிடென்ட் சார் எல்லாருமே எனக்கு கொடுத்த சப்போர்ட் வந்து நான் இந்த மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கிறது. நம்ம எங்கள் டீச்சர்ஸ் வந்து எனக்கு ஒரு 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 நாளுமே வந்து சொல்லுவாங்க, இப்படி படி, இப்படி படிச்சினா நீ வந்து இன்னும் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு டெய்லியுமே வந்து எனக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஸ்பெஷல் அட்டென்ஷனுமே கொடுத்தாங்க. அதனால தான் நான் என்னால் வந்து இந்த மார்க்கை ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் 27th குருமகா சன்னிதானம் அவங்களுடைய அந்த பிளெஸிங்ஸ் எல்லாமே என்னால் இதை ஸ்கோர் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவங்களுக்குமே நான் ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய thanks சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய டீச்சர்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து பெரிய thanks சொல்கிறேன். ஏன்னா அவங்களாம் என்ன சொல்லி கைட் பண்ணதுனால தான் நான் இன்னைக்கு வந்து என்னால் இந்த ஒரு நிலையை வந்து நல்லா அடைஞ்சிருக்க முடியுது. ஸோ எல்லாருமே வந்து இதே மாதிரி எல்லாருமே நல்லா படித்தோம் அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நம்ம ஒரு எய்ம் வச்சுட்டு நம்ம இந்த எய்மை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிக்கணும். அது வந்து எங்கள் ஸ்கூலில் நல்லாவே சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு எய்மை வந்து வச்சுட்டு அந்த எய்மை நோக்கி நீங்கள் போங்க அப்படிங்கும்போது நம்ம ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட டீச்சர்ஸ் எல்லாருமே சொன்னது நான் ஃபாலோ பண்ணேன். அதனால நான் இந்த மார்க் வந்து ஸ்கோர் பண்ணேன் இன்னைக்கு. Thank you. என்னுடைய பேரண்ட்ஸுமே எனக்கு வந்து நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுத்தாங்க. எங்கள் அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ வரைக்குமே, இன்னைக்கு காலைல வரைக்குமே எங்கள் அப்பா சொன்னாங்க, நீ வந்து நல்ல மார்க் தான் எடுப்ப, நல்ல மார்க் தான் எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டே இருந்தாங்க. ஒருவேளை வரலினாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் அப்பா சொன்னாங்க. வீட்லேயுமே நல்ல ஒரு சப்போர்ட் எனக்கு கிடைச்சிது. அண்ட் வந்து பிரின்சிபல் சாருமே வந்து நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து கொடுத்தாங்க. எக்ஸாம்ஸ் வந்து நாங்கள் எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்தாங்க. அதனாலுமே நாங்கள் நல்லா படித்தோம். புக் இன்னு புக் பேக் எல்லாமே நல்லாவே நாங்கள் வந்து தரவு பண்ணிட்டு எக்ஸாமுக்கு போனோம். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து அப்படிதான் படிச்சாங்க இங்கே. அதில் வந்து நான் நல்லா மார்க் எடுத்திருக்கேன். வீட்லேயுமே சப்போர்ட் பண்ணாங்க, ஸ்கூல்லையுமே சேம் சப்போர்ட் எனக்கு கொடுத்தாங்க. அதனால நான் வந்து இதை அச்சீவ் பண்ணேன். Okay, thank you.